நாணய உலக நண்பர்களுக்கு வணக்கங்க. இது உங்கள் சக்திநாணயம்Tv சேனல். இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, 1 ரூபாய் நாணயங்கள் இருக்குது அல்லவா, இங்கே நிறையா கொட்டி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா. இந்த நாணயங்களில் இருக்கக்கூடிய அரிதான வருஷங்களில் அரிதான மின்ட்டுகளில் இருக்கக்கூடிய நாணய வகைகள் சில இருக்குது. அதனுடைய விலை இந்த வருஷத்தில் ஏறி போனதையும் நாம் பார்க்க போகிறோம். சரிங்களா? நாம் ஏற்கனவே ஒரு வீடியோவில் இந்த மாதிரி நிறைய காயின்களை, 1 ரூபாய் காயின்களை வரிசையாக பார்த்துருக்குறோம். அன்னைக்கு பார்த்தது வேறு, இன்றைக்கி பார்ப்பது வேறு. சரிங்களா? அன்னைக்கு சொன்ன விலை இன்றைக்கி மாறுபடுது, அவ்வளோதான். இதை நீங்கள் பார்த்து நான் சொல்கிற நாணயங்களை மட்டும் உங்கள்கிட்ட இருந்தால் எனக்கு காலே பண்ணுங்கள். வாட்ஸ்அப் வேண்டாம், காலே பண்ணுங்கள். சரிங்களா? சரி, நாம் வீடியோக்குள்ளே போவோம். நான் சொன்னேன் இல்லைங்களா இந்த நாணயங்களை பற்றி. இது வந்து எடுத்த எடுப்புலேயே அடித்த ஒரு நாணயம். அதாவது இந்த நாணயத்தோட எடையை பார்த்திங்கன்னா 6 கிராம் எடை, காப்பர் நிக்கல், 26 மில்லிமீட்டர் விட்டம், 7 முனை உள்ளடக்கம் கொண்ட வட்ட வடிவம். சரிங்களா? இது அடித்த வருஷம்னு பார்த்திங்கன்னா 1982லேருந்து 1991 வரைக்கும் அடிச்சிருக்கிறாங்க. இதில் பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு அடித்த அந்த வருஷமும் கடைசியாக அடித்த அந்த வருஷமும் செம ரேருங்க. எப்படின்னு கேட்குறீங்களா? 1982ல் தான் இந்த நாணயத்தை அறிமுகப்படுத்துகிறாங்க. அதே வருஷத்தில் அந்த பிக் நாணயம் இருக்குது பார்த்தீங்களா, 8 கிராம் எடையில், அதுக்கு கடைசியாக அடிச்சுட்டு நிறுத்துகிறாங்க. அதாவது இந்த நாணயமும் இருக்குது, அந்த நாணயமும் இருக்குது 1982ல். சரிங்களா? ரேர்னு சொன்னது இந்த 6 கிராம் எடையுள்ள இந்த நாணயத்தில் தான், அந்த 82 இல்லை. புரிஞ்சதுங்களா? இந்த 82 டைமண்ட் மின்ட்டில் இருக்குது அந்த நாணயம். இருக்குது இருக்குதுங்கிறோம், ஆனால் அது எங்கே இருக்குது எப்படி இருக்குதுன்னு தான் தெரியல. அதுதான் ரேர் நாணயம். இந்த நாணயத்தில் ரேர் இருக்குதுன்னு சொன்ன உடனே எல்லாருமே வந்து இந்த நாணயங்களை தான் பார்க்குறீங்களா ஒழிய, அந்த 82 டைமண்ட் மின்ட் போட்டது இருக்குதா, 83 ஸ்டார் மின்ட் போட்டது இருக்குதா, 91 நொய்டா மின்ட் இருக்குதா அப்படின்னு நீங்கள் தேட மாட்டேங்கிறீங்க. தம்ப்லைனில் இருக்கிற அந்த விலையை மட்டுமே பார்த்துட்டு நீங்கள் வீடியோவை பார்க்காம நாணயங்களை தேடுறது தான் நமக்குள்ளே இருக்கிற சிரமமே. சரிங்களா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு தெளிவாக எல்லாத்தையும் சொல்கிறேன். 1982 மும்பை மின்ட்டில் அடிக்கிறாங்க, அதாவது டைமண்ட் மின்ட்டில். அது வந்து ரொம்ப குறைஞ்ச அளவே அடிக்கிறாங்க. அதனால் அந்த நாணயங்கள் ஆரம்பத்தில் சேர்த்தாங்களா சேர்க்கவில்லையாங்கிறது தெரியல. ஆனாலும் இன்னமும் அந்த நாணயங்கள்லாம் வந்து அங்கங்கே விலை போயிட்டு தாங்க இருக்குது. நீங்களும் அந்த நாணயத்தை தேடுங்க. நானும் தேடிட்டு தான் இருக்கேன். என் கையில் இன்னும் அது சிக்கலை. அந்த 1982 6 கிராமில் இருக்கக்கூடிய இந்த வகை நாணயம் உங்கள்கிட்ட இருந்ததுன்னா, உங்கள் கண்களில் தென்பட்டதுன்னா எனக்கு கால் பண்ணுங்கள், சரிங்களா? அடுத்தது பார்த்திங்கன்னா 1983 ஸ்டார் மின்ட்டு. அதில் வந்து இந்த 82 வந்து ஒரே மின்ட்டு தான் அடித்தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா 3 மினிட்டில் அடிக்கிறாங்க. என்னென்ன மின்ட்டுன்னா மும்பை, கல்கத்தா, ஹைதராபாத். இதில் வந்து 83 பாம்பே மின்ட்டு வந்து ஸ்கேருங்க. அது ஒரு 50 ரூபாயிலேருந்து 100 ரூபாய்க்குள்ளே தான் போகும். ஆனால் இந்த கல்கத்தா காமன் கேட்டகரியில் தான் இருக்குது. ஹைதராபாத் பார்த்திங்கன்னா UNC, ex fine condition, very fine condition இது எல்லாத்துலேயுமே வந்து வின் பண்ணுதுங்க. அதாவது 50,000 தாண்டி யுஎன்சி கண்டிஷனில் கண்டிப்பாக அது வந்து ஒரு 2 லட்சத்துலேருந்து 3 லட்சத்துக்குள்ளே போகலாம். அந்த மூணாவது கண்டிஷன் இருக்குது பார்த்தீங்களா, வெரி ஃபைன் கண்டிஷன், அது 1 லட்சம் கூட போகலாம். அதாவது வெரி ஃபைன் கண்டிஷன் எப்படி இருக்குன்னா இது இந்த மாதிரி இப்படி இருக்கும். இது பார்த்தீங்களா, இப்படி தான் இருக்கும் அந்த வெரி ஃபைன் கண்டிஷன்லாம். எக்ஸ்பைன் கண்டிஷன் வந்து இப்படி இருக்கும். யுஎன்சி வந்து நல்லா புத்தம் புதுசாக கொஞ்சம் கூட அழுக்கு இல்லாத அப்படியே கைப்படாத பூ மாதிரி அப்படியே இருக்கும், சரிங்களா? அந்த 83 ஸ்டார் மின்ட்டு நல்லா கேட்டுக்கோங்க. 82ல் டைமண்ட் மின்ட்டு, 83ல் ஸ்டார் மின்ட்டு, சரிங்களா? அதுதான் ரேர். அந்த நாணயங்களை தேடுங்க 1 ரூபாயில். அடுத்து பார்த்தோம்னா 1991ங்க. அந்த 91 எத்தனை மினிட்டில் அடிச்சிருக்கிறாங்கன்னா 4 மினிட்லேயே அடிச்சிருக்கிறாங்க. பாம்பே, கல்கத்தா, ஹைதராபாத், நொய்டான்னு. இந்த 91 பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரீம்லி ரேர். 91 நொய்டா மின்ட்டு மட்டும் இல்லை, 83, 82 மூணுமே எக்ஸ்ட்ரீம்லி ரேருங்க. அதாவது அது நல்ல விலைக்கு போகக்கூடிய அருமையான நாணயங்கள். நல்லா கவனத்தில் வச்சுக்கோங்க. ஏதாவது ஒரு வருஷம் ஏதாவது ஒரு மின்ட்டு இதுதான் வந்து ரேராகும். நாட்டில் அடிக்கப்படுற அத்தனை அத்தனை நாணயங்களும் விலை போகாது. ரொம்ப பேர் அப்படி தான் இந்த நாணயங்கள்லாம் சேர்த்து வச்சுட்டு இவ்வளோ கொடுங்க அவ்வளோ கொடுங்கன்னு பேரம் பேசுகிறீங்க. தயவு செஞ்சு அப்படிலாம் பேசாதீங்க ப்ளீஸ், சரிங்களா? நீங்கள் நல்ல நாணயங்களை தேடுங்க. அந்த நாணயங்கள் எரர் நாணயங்கள், சாரி எரர் நாணயங்களும் இருக்குது, ஆனால் ரேர் நாணயங்கள் தான் வந்து நல்ல ஒரு விலையை கொடுக்கக்கூடியது, அருமையான விலையை தரக்கூடியது, சரிங்களா? அந்த மாதிரி நாணயங்களை நீங்கள் தேடுங்க, தேடி கண்டுபிடிங்க. உங்களுக்கு நான் வரிசையாக நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். நீங்கள் அந்த தம்ப்நெயில் மட்டும் பார்க்காதீங்க, வீடியோவையும் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு எல்லா விவரமும் நான் தெளிவாக சொல்கிறேன், சரிங்களா? நீங்கள் அந்த நாணயங்கள் உங்களிடம் இருந்தால் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், இல்லைன்னா கால் பண்ணுங்கள், ஓகேவா? சரி நண்பர்களே, இனி உங்களுக்கு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தான் உங்களுக்கு வீடியோ தரப்போகிறேன். நல்ல தரமான வீடியோவாக உங்களுக்கு பயனுள்ள வகையில் அந்த வீடியோவை அமைச்சு கொடுக்கலான்னு முடிவு பண்ணிட்டேங்க. அதனால் வாரத்துக்கு 3 வீடியோ அல்லது 4 வீடியோ, அதாவது ஒரு நாள் விட்டு ஒரு நாள் உங்களுக்கு இந்த வீடியோவை தர நான் ரெடியாக இருக்கேன். யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? நன்றி, வணக்கம்.